Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே சமாதானம் சொல்லி வாழ்த்துகிறேன். உங்கள் யாவருக்கும் கிருபை சமாதானம் பெருகுவதாக. இந்த நாளிலும் கூட ஒரு வார்த்தையை நாம் குறித்து கவனிக்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட பேசக்கூடிய ஒரு வார்த்தை சங்கீதம் 81 வசனம் 14 வாசிக்கலாம். நான் சீக்கிரத்திலே அவர்கள் எதிராளிகளை தாழ்த்தி என் கையை அவர்கள் சத்துருக்களுக்கு விரோதமாய் திருப்புவேன். அப்பொழுது கர்த்தரை பகைக்கிறவர்கள் அவருக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். அவர்களுடைய காலம் என்றைக்கும் இருக்கும். அல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் கூட ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னா, நான் சீக்கிரத்தில் உங்கள் எதிராளிகளை நான் தாழ்த்தி என் கையை அவர்கள் சத்துருக்களுக்கு விரோதமாய் திருப்புவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். கர்த்தருடைய கையை எங்கே திருப்புறாரா? உங்களுடைய எதிராளிகளுக்கு நேராய், சத்துருக்களுக்கு நேராய், உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நேராய், உங்களுடைய போராட்டங்களுக்கு நேராக தன்னுடைய கரங்களை தேவன் திருப்பி, உங்களுடைய எதிராளிகள் என்று சொன்னால் உங்களுக்கு சத்துருக்களாய் இருக்கிற, போராட்டத்தை கொண்டு வருகிற, அதற்கு காரணமாய் இருக்கிறவர்களை தேவன் தாழ்த்தி போடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால தான் இங்க சொல்றாரு, நான் சீக்கிரத்திலே அவர்கள் எதிராளிகளை தாழ்த்தி என் கையை அவர்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக திருப்புவேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். என் அன்பான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாகவே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை நேராக தன் கரங்களை நீட்டி சீக்கிரத்திலே உங்கள் எதிராளிகளை ஆண்டவராகிய தேவன் தாழ்த்தி போடுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆசீர்வாதத்தை யாருக்கு கொடுக்கிறாருன்னு சொன்னா வாசிக்கலாம். 8வது வசனம், சங்கீதம் 81:8 சொல்றாரு, என் ஜனமே கேள், உனக்கு சாட்சியிட்டு சொல்லுவேன், இஸ்ரவேலே நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும். இந்த ஆசீர்வாதம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு செவி கொடுக்கிறவர்களுக்கு. ஆண்டவர் சொல்றார், நீ எனக்கு செவி கொடுத்தால், என் ஜனமே, என் ஜனமே கேள், நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும். நீ எனக்கு செவி கொடுப்பாய் என்றால், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இதோ சீக்கிரத்திலே உன் எதிராளிகளை நான் தாழ்த்தி போடுவேன், உன் சத்துருக்களை நேராக என் கரங்களை நீட்டி, கைகளை நீட்டி உன் சத்துருக்களுக்கு விரோதமாக என் கரங்களை திருப்பி சத்துருக்களை நான் தாழ்த்தி போடுவேன் சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே அன்பானவர்களே, அப்போ வசனம் 8 நாம் பார்க்கிறோம், நாம் அவருக்கு செவி கொடுப்பது நலமாயிருக்கும். அப்போ நம் கர்த்தருக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது சத்துருக்களை நமக்கு முன்பாக தாழ்த்தி போடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இரண்டாவது வார்த்தை சொல்றாரு, வசனம் 13, என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்றார். இரண்டாவதா பார்க்கிறோம், என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். எப்படியானால் அன்பானவர்களே, அப்போ கர்த்தருடைய வழிகளிலே நாம் நடக்கிற பொழுது, கர்த்தருடைய வழிகளிலே நாம் நடக்கிற பொழுது நம் எதிராளிகளை சீக்கிரத்தில் நான் தாழ்த்தி போடுவேன்னு சொல்றாரு. ரெண்டு விஷயங்களை நாம் கவனிக்கணும்.
எனக்கு செவி கொடுத்தால் நலமா இருக்குன்னு சொல்றார். அப்படின்னா கர்த்தருக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது, அவருடைய சத்தியத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது, அவருடைய ஆலோசனைக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது, அன்பானவர்களே, சீக்கிரத்திலே நம் எதிராளிகளை தாழ்த்தி தன்னுடைய கையை சத்துருக்களுக்கு விரோதமாக நான் திருப்புவேன் சொல்றாரு. ரெண்டாவதாக 13ஆம் வசனத்துல நாம் அவருடைய வழிகளிலே நாம் நடக்கிற போது, கர்த்தருடைய வழியிலே நடக்கும்போது, அதனால தான் சொல்றேன், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன் என்று. அப்போ கர்த்தருடைய வழிகளிலே நாம் நடக்கும்போது அன்பானவர்களே, சீக்கிரத்திலே உன் எதிராளிகளை ஆண்டவர் உனக்கு முன்பாக தாழ்த்தி போடுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படியானால் இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெறணும்னு சொன்னா, கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது நம் சத்துருக்களை சீக்கிரமாய் தாழ்த்தி போடுவேன் என்று சொல்றார். இரண்டாவதாக நாம் கர்த்தருடைய வழிகளிலே நாம் நடக்கும் பொழுது ஆண்டவர் சீக்கிரமாக நம் எதிராளிகளை, சத்துருக்களை நான் தாழ்த்தி போடுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அது மாத்திரமல்ல, சத்துருக்கள் அவர்கள் இச்சகம் பேசி அவர்கள் அடங்குவார்கள். தேவன் அவர்களை அடக்கி போடுவார். உனக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை கர்த்தர் அடக்கி போடுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடைசியில பார்க்கும்போது 16ஆம் வசனத்துல, உச்சிதமான கோதுமையினாலே அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். அல்லேலூயா. சத்துருக்களை தாழ்த்துவது மாத்திரமல்ல, தன்னுடைய கரத்தை சத்துருக்கு விரோதமாய் நீட்டி அவர் சத்துருவை தாழ்த்தி போடுவது, எதிராளிகளை தாழ்த்துவது மாத்திரமல்ல, உன்னை கர்த்தருடைய வழியிலே நடக்கிற உன்னை, கர்த்தருக்கு செவி கொடுக்கிற உன்னை ஆண்டவர் என்ன செய்கிறாரா, உச்சிதமான கோதுமையினால் உன்னை போஷிப்பார். அப்படின்னா முதன்மையான, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உச்சிதமான கோதுமையினாலே உன்னை நான் போஷிப்பேன். உயர்ந்த ஒரு ஸ்தானம், உயர்ந்த ஒரு ஆசீர்வாதம், முதன்மையான ஒரு ஆசீர்வாதம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினாலே உன்னை போஷிப்பதாய் சொல்கிறார். கன்மலையின் தேனினால் உன்னை நான் திருப்தியாக்குவேன் என்று சொல்கிறார். ஆகவே அன்பான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாகவே கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுதும், கர்த்தருடைய வழிகளிலே நாம் நடக்கும் பொழுதும், ஆண்டவர் நமக்கு செய்கிற அற்புதங்கள் என்னன்னு சொன்னா, சீக்கிரத்திலே எதிராளிகளை தாழ்த்தி தன்னுடைய கையை சத்துருக்களுக்கு விரோதமாக அவர் திருப்புகிறார். ஒன்று. இரண்டாவதாக, உச்சிதமான கோதுமையினாலே உன்னை போஷித்து கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவார்.
ஆமென்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே அன்பானவர்களே, நாம் கர்த்தருடைய வழியிலே நடப்போம், கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுப்போம். அது நலமானது. ஏன் நலமானது என்றால், சத்துருக்களை, உன் விரோதிகளை உனக்கு முன்னால தாழ்த்தி போடுவார். அவர் உன்னை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவார்.
God bless you. கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.